அங்கே பீகாரில் அந்த அரசு மதுவிலக்கு நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இதனுடைய விளைவு வெளிப்பாடு அண்மையில் தேர்தல் நடந்தது. இருநூத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று இப்போது மீண்டும் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக ஆகி இருக்கின்றார்கள். இதுக்கு காரணம் கள் தடையும் அந்த அரசு கொண்டிருக்கும் மதுவிலக்கு கொள்கை. இந்த இது ஏன் இவருக்கு தெரியல? இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ரவிக்குமாருக்கு தெரியல. சரி, உங்க தலைவர் யாரு? ரவிக்குமார் எந்த கட்சி?
திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள். திருமாவளவன் தானே தலைவர். அவருக்கு வந்து பெரியாரை பற்றிய புரிதல் இல்லை. அதுக்கு இந்த ரவிக்குமார் என்ன சொல்றாரு? ஆதவ் அர்ஜுன பணம் கொடுக்கிறாரு. அப்ப விடுதலை சிறுத்தைகள் இருந்தாரு. அது கள்ள லாட்டரி பணம். கள்ள லாட்டரி பணத்தை வச்சு மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரு. நடத்தினார்ல, விடுதலை சிறுத்தைகள் நடத்தினாங்கல்ல. அந்த மாநாட்டுல பெரிய கட் அவுட்டு யாருக்கு வச்சாங்க? தந்தை பெரியார். அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு திருமாவளவன் மேடையில.